Welcome to MS today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 17/5/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 17/5/2024ஓட நிர்மல் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 380. 380க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 2775, 775. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சூப்பராக ஒரு சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங்கில் நேற்றே பாருங்கள் சூப்பராக கெஸ் பண்ணிட்டு ஏ போர்டு 7 தான் வருதுன்னு நேற்றே கெஸ் பண்ணி கொடுத்தாச்சு. அதே போல் ஏ போர்டு பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டு 7 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டு நம்பர் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம MS Today லாட்ரியில் ஆல் போர்டு நம்பர் மட்டும் கம்பல்சரி வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பாருங்கள், 14ஆம் தேதிக்கான ஆல் போர்டு நம்பர் 5 கொடுத்துருந்தோம் நேற்று. அதே போல் சூப்பராக ஒரு 5 வின்னிங் நம்பராக வந்துருச்சு. நண்பர்களே, 5 ஆல் போல் எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான அருமையான ஒரு வாழ்த்துக்கள். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் நம்மளோட கெஸ்ஸிங் வின்னிங் நம்பராக மட்டுமே தான் வந்துட்டு இருக்கு நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆளை வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய வீடியோவை பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான அருமையான ஒரு வின்னிங் நம்பராக எடுக்கலாம். அதே போல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, சூப்பராக ஒரு ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு கெஸ்ஸிங்கில் 5 தான் வரும்னு சொல்லிட்டு சி போர்டு கம்பல்சரி 5 தான் கொடுத்துருந்தோம். எல்லாத்துலேயுமே கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் சூப்பராக ஒரு 5 வின்னிங் நம்பராக தான் வந்திருக்கு. நண்பர்களே, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 வச்சுருந்தீங்கன்னா அருமையாக ஒரு சின்னது ஒரு வெற்றி. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. சரி, 18/5/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். 18/5/2024ஓட 18/5/2024ஓட நிர்மல் இது சாரி Karunya Karunya company draw number பார்த்தீங்கன்னா 654, 654. நண்பர்களே, 17ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 2 775. நண்பர்களே, சூப்பராக ஒரு 7 போல் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7 எடுத்து சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. அதே போல் ஜி போர்டில் 5 மட்டுமே வரும்னு சொல்லிட்டு ஆல் போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதே போல் ஜி போர்டு பார்த்தீங்கன்னா 5 பாஸ் ஆகிருக்கு. காருண்யா ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 654. 18ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். MS today லாட்ரியில் சிங்கிள் போர்டில் single board A B C, A board B board C board நண்பா. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 6 8, ஏ போர்டில் 6 8 நண்பா. அடுத்தது பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 9, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 4. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 6 8, அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 9, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 4. நண்பர்களே, இது நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு சிங்கிள் போர்டில் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா 64 89 88. நண்பர்களே, ஏபி போர்டில் பார்த்தீங்கன்னா 64 89 88. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா 56 08 91. பிசியில் பார்த்தீங்கன்னா 56 08 91. அடுத்து ஏசியில் பார்த்தீங்கன்னா 61 14 90. நண்பர்களே, ஏசியில் 61 14 90. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்போ நம்பர். ஆல்போ நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக மட்டுமே தான் நண்பா வரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 18/5/2024க்கான ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 04.
எல்லா இடத்துலயும் குப்பையை பரப்புறதும் அழிவுக்கான
நண்பர்களே, 04 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆல் போல் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நம்ம சேனலில். அதே போல் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா.
நீ சயின்ஸ் கிளாஸ்ல
நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கருத்து.
ஆகுதோ அதுல இருந்து கார்பன்
உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அதே போல் சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 6 8 சப்போர்ட்டுக்கு 6 8 எடுத்துக்கோங்க நண்பா. கேமுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதே போல் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளை பாக்ஸ் நம்பர் 18ஆம் தேதிக்கானது 890 908 089.
காப்பாத்தணும்னா இந்த
நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 890 908 089. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏ பி சி ஏபிசியில் 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா நாளைய கெஸ்ஸிங் 18ஆம் தேதிக்கானது.
மொபைல், கம்ப்யூட்டர், அப்புறம் ஐபோனோட
Karunya 896 654 840.
போய் சேர்த்துரும். அவங்க எல்லாரும் இங்க வந்துருவாங்க.
நண்பர்களே, 896 654 840. அடுத்து பார்த்தீங்கன்னா 446 698 984.
உங்களோட இந்த குப்பைகளால வீட்டு குப்பையே விழுந்து சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டலன்னா இந்த குப்பை எல்லாமே நம்ம உலகத்தை மொத்தமா அப்படி
நண்பர்கள், 446 698 984.
எல்லாரும் சேர்ந்து
அடுத்து பார்த்தீங்கன்னா 807 532 858. நண்பர்களே, 807 532 858. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. நம்மளோட 3 டிஜிட்டில் ஏபிசி கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 896 654 840 446 698 984 807 532 858.
பாக்ஸ் மாதிரி என்ன குப்பை தானே, எதுக்கு ஈரமான குப்பை.
நண்பர்களே, சூப்பரான ஒரு அருமையான கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நண்பா. 984 984.
இது எல்லாமே காம்போஸ்ட் ஆகுது. காம்போஸ்ட செடிகளுக்கு போடுவாங்க.
நண்பர்களே, அருமையான கெஸ்ஸிங்கில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்துட்ருக்கோம் நம்ம சேனலில்.
குப்பையில பிளாஸ்டிக்கோட பாட்டில்ஸ், பேக்கெட்ஸ், அப்புறம்
984.
கண்ணாடி பொருட்கள், அலுமினியம்
அடுத்தது 4 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா டி போர்டில் ஏபிசி ஏபிசியில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 9 9 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது நம்ம டி போர்டில்.
தட்டுங்க. ஆரம்பிக்கலாம்.
நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் அருமையான ஒரு கெஸ்ஸிங்கில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கொடுத்து விட்றோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆலில் வச்சுருங்க. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நாளை வெற்றி நம் கையில். 18/5/2024 Karunya draw number பார்த்தீங்கன்னா 654க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம MS today லாட்டரியில் கொடுத்துருக்குறோம். சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக கொடுத்துட்றோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் கண்டிப்பாக முழு வெற்றி அடையலாம். முயற்சி செய்வோம் நண்பா, முழு வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு சூப்பராக ஒரு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நாளை வெற்றி நம் கையில். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் அருமையான ஒரு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா.